ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து சமையல் பண்ணுறதுக்காக ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழரசி வந்து சிபி கிட்ட சில ஐடியாலாம் சொல்லவும் அப்போ சிபி வந்து அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு, இந்த போட்டி வந்து எனக்கு தான், அதனால நீ சும்மா வந்து இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழரசி வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாருங்க சிபி, நான் சொல்கிற மாதிரிக்கு சமையல் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம இந்த போட்டியில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் சிபி வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு சமையல் பண்ண ஆரம்பிச்சிடவும் அப்போ ஒரு கட்டத்தில் வந்து சிபி பண்ணினது எல்லாமே சொதப்பில் போய் முடியுது. அப்போ அவங்கள எதிர்த்து போட்டியிடுதாங்களா, அவங்க ரொம்பவே சூப்பராக சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சிபி வந்து தமிழரசி கிட்ட சொல்கிறாங்க, சரி தமிழ், நீ இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது உடனே தமிழரசி வந்து அவங்க என்னென்ன சமையல் பண்ணணும்னு அவங்க சொல்லவும் இதை கேட்டுட்டு சிபியும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானு வந்து பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது சிபி வந்து ஜெயிச்சிடணும், ஆனால் தமிழரசி வந்து கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சிபி வந்து ஜெயிச்சிருவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து அவங்க நினச்சிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டை தான் காட்டுங்க. இவன் இந்த போட்டியில் ஜெயிக்கவே கூடாது, அந்த தமிழரசி கிட்ட கேட்டு கேட்டு இவன் சமையல் பண்ணிட்டு இருக்காம்ல, இவன் இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிட்டாம்னா அதுக்கப்புறமா அந்த தமிழ் ஜெயிச்ச மாதிரிக்கு தான் இருக்கும், அதனால இந்த போட்டியில் அவன் தோத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இன்னொரு பக்கம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து டைம் ஒன்று கொஞ்ச நேரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபி வந்துட்டு வந்து தமிழரசி சொல்றாங்க, இங்கே பாருங்க சிபி, நம்மளுக்கு டைம் நிறைய இல்லை, கொஞ்ச நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் வந்து கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. தமிழரசி ரொம்பவே ஹெல்ப் பண்ணவும் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க சமையல் பண்ணி முடிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்கள எதிர்த்து போட்டிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கும் சமையல் பண்ணி முடிச்சிருந்தாங்க. அப்போ அவர் வந்து நினைக்கிறாரு, கண்டிப்பாக அந்த போட்டியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன், சமையலில் எந்த அனுபவமே இல்லாத ஒன்னால் என்ன சமையல் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கவும் அப்போ பார்க்கும்போது அவங்க களி கிண்டி வச்சிருக்கிறாங்க. இந்த களியை தான் நீ இவ்வளோ நேரமாக கிண்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள எதிர்த்து போட்டிகிட்டு இருக்கிறாங்களா, அவங்க அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கே பார்த்தியா, நான் எவ்வளோ விதவிதமான டிஷ்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன், எப்படி இந்த போட்டியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன், லைவாக ஓடிட்டு இருக்கிற இந்த இதில் அதாவது இந்த ப்ரோக்ராமில் எல்லாரும் முன்னாடியே நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நீ கூனி குறுகி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானுவும் நினைக்கிறாங்க, ஐயோ இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே. ஏன்னா அதாவது சிபி வந்து ஃபஸ்ட்டே தமிழரசி கிட்ட கேட்டிருந்தாக்கி கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கூட வேறு விதமாக சமையல்லாம் வந்து கூடுதலாக பண்ணியிருக்கலாம். ஆனால் சிபி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழரசி சொன்னதான் காது கொடுத்து கேட்கலையே, அதுக்கப்புறம் தானே கொஞ்ச நேரம் டைம் இருக்கும்போது தானே தமிழரசி சொல்கிறத கேட்டுட்டு சிபியும் சமையல் பண்ணுனா, அதனால பெருசாக எதுவுமே டிஸ் பண்ணலை, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து பதட்டமாக தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டும் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறாங்க, இவனால் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்து நடுவர்கள் வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க சிபியை எதிர்த்து போட்டிக்கிட்டாங்களா, அவங்க பண்ணினது சமையல் வந்து ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கு போலுக்கு. அடுத்ததாக சிபி பண்ணின டிஷ்ஷை வந்து அவங்க வந்து அதாவது டேஸ்ட் பண்ணுறதுக்காக எடுக்கிறாங்க.
டேஸ்ட் பண்ணினதுமே அவங்க பார்க்குறாங்க, என்னது இது ஒரு களியை தானே அவங்க கிண்டிட்டு வந்திருக்கிறாங்க, இதில் என்ன இருக்க போகுது பெரிய டேஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எடுத்து அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுமே அவங்க முகம் வந்து ஒரு மாதிரி மாறவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா போட்டியில் சிபி வந்து தோக்க போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு, சிபி வந்து இந்த போட்டியில் தோற்று போயிட்டோம்னா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இதனால நம்மளுக்கு தானே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினச்சிட்டு இருக்கப்போ அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா நடுவர்கள் வந்து சொல்கிறாங்க, அதாவது இந்த டிஷ் பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருக்குது, ஆனால் இதில் டேஸ்ட்டு ரொம்பவே வந்து சூப்பராகவே இருந்துட்டு இருக்குது, அதனால இந்த போட்டியில் வந்து யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. சிபி தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிபியும் தமிழரசு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. சிபி பார்த்தோம்னா தான் அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஆர்வ கோளாறுல தமிழரசியை கெட்டி பிடிச்சிருந்தாங்க. இதனால கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தமிழரசி வந்து அதிர்ச்சியோட இருக்கவும் இதை பார்த்துட்டு சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு இன்னும் அதிர்ச்சியோட அடையிறாங்க. இந்த தமிழரசி கிட்ட அத்துமீறி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எரிச்சல் அடையவும் இதுக்கு மேலே இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கோபத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப சிபி பார்த்தோம்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழரசி இதுக்கு நீ தான் காரணம், நீ மட்டும் கரெக்டான நேரத்துல எனக்கு அது சொல்லலைன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா வந்து நான் பண்ணின சமையல நான் தோத்து தான் போயிருப்பேன், இந்த வெற்றி கிடைச்சதுக்கு எனக்கு முழு காரணமும் அது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து சிபி ரொம்பவே பாராட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களை எதிர்த்து போட்டிட்டாங்களா, அவங்க தலை குனிஞ்சு நிற்கவும் உடனே சிபி சொல்றாங்க, இப்ப பாத்தியா, அதாவது இந்த போட்டியில யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவர் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து சந்தோஷத்துல அவங்க துள்ளி குதிச்சுட்டு தான் வாராங்கன்னு சொல்லணும். உடனே வந்து அவங்க சிபிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, சிபி நீ இந்த போட்டியில ஜெயிச்சதுக்கு உனக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கும்போது, இல்ல ஜானு இந்த போட்டியில நான் ஜெயிச்சேன்னு சொல்றதை விடையும் தமிழ் தான் என்னை ஜெயிக்க வச்சிருக்கான்னு சொல்றேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ஜானு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சிபி வந்து என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய வெற்றிக்கு காரணம் தமிழ் அப்படின்னு சொல்றதை கேட்டுட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தமிழுக்கு வந்து சந்தோஷத்துல அவங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, சிபி எந்த அளவுக்கு வந்து சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபிக்கு வந்து அவங்க பரிசெல்லாம் கொடுக்கவும் அப்போ அவங்களை எதிர்த்து போட்டிட்டாங்களா, அவங்க வந்து சிபி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் வந்து அதாவது சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அதாவது சமையல் ரொம்ப நாள் பண்ணுனதுனால அவங்க நல்லா பண்ணிடுவாங்கன்னு அர்த்தமும் கிடையாது, அதனால சமையல் பண்ணாதவங்க திடீர்னு பண்றதுனால அவங்க நல்லா பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தமும் கிடையாது. சமையலை நம்ம விரும்பி பண்ணணும்னா கண்டிப்பாக அது டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து இந்த விஷயம் வந்து சிபியோட அம்மா எல்லாருமே வந்து இந்த டிவியில் பார்த்துக்கிட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க அதாவது சிபியோட மாமாவுக்கு இது ரொம்பவே எரிச்சல் ஏற்படுத்துது. ஏன்னா சிபி ஜெயிச்சதுக்கு முழு காரணமும் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. இதுக்கு சிபி போட்டியில் தோத்துருக்கலாம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து பரிசோட அவங்க வீட்டுக்கு வரவும் உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, சிபி கொஞ்சம் நில்லு, உனக்கு நான் திருஷ்டி சுற்றி போடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரத்தி எடுக்கிறாங்க.
அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, அம்மா பாத்தியாம்மா நான் போட்டியில் ஜெயிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா சிபி அப்படிங்கவோ. உடனே வந்து அவங்க ஜானு வந்து சொல்கிறாங்க, இந்த போட்டியில் ஜெயிச்சதுக்கு முழு காரணமும் தமிழ் தான் அப்படிங்கவும். இது கேட்டதுமே உடனே வந்து மீனாவோட முகமே மாற ஆரம்பிச்சிருது. ஆமாம் இந்த போட்டியில் ஜெயிச்சதுக்கு காரணம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த தமிழை தலையில தூக்கி வைக்கிறதே அத்தைக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எரிச்சல் அடைகிறாங்க. ஆனாலும் அதை கண்டுக்காம சிபி இந்த போட்டியில் நீ ஜெயிச்சிருக்க பற்றியா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபியை பற்றி அவங்க மீனா வந்து பாராட்டிட்டு இருக்கவும், என் பிள்ளைய பார்த்தீங்களா பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, சரி ஜானு மேடம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானு சொல்கிறாங்க, என்ன தமிழ் அதுக்குள்ளேயும் கிளம்புறேன், நீ கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபியும் சொல்கிறாங்க, ஆமாம் தமிழ் இந்த பரிசு கிடைச்சதுக்கு நீ தான் காரணம், அதனால உனக்கு நான் ஒரு புதுசாக ஒரு பரிசு கொடுக்க போகிறேன் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே மீனா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. இவனுக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருக்கவும், அதெல்லாம் எதுக்கு தமிழுக்கு பரிசு, அதுதான் மாசம் மாசம் அவ சம்பளம் வாங்குறாளா, அவளுக்கு கொடுத்த வேலையை தானே அவ பண்ணியிருக்கிறா அப்படின்னு மீனா சொல்லவும் இது கிட்டதுமே ஜானு வந்து மீனாவை பார்த்து முறைச்சு பார்க்கவும் மீனா வந்து அமைதியாக இருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழுக்கு வர வர ரொம்ப ஓவராக தான் சிபி இடம் கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு பரிசெல்லாம் வேண்டாம், நீங்கள் ஜெயிச்சிங்களா எனக்கு அதுவே போதும், நீங்கள் மட்டும் தோத்திருந்தீங்கன்னா அது நீங்கள் தோத்ததாக இருக்காது, ஜானு மேடம் தோத்ததாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் அதனால தான் நான் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வீட்டுக்கு வந்ததுமே தமிழ் வந்து இங்கே நடந்ததெல்லாம் சொல்லவும் அவங்க அம்மாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் அடுத்ததை பார்த்தோம்னா படுக்கிறதுக்காக வரும்போது சிபி வந்து அவங்கள கெட்டி பிடிச்சிருத வந்து அவங்க அப்படியே நினச்சி பார்த்துட்டே இருக்கிறாங்க. நினச்சி பார்த்து சிபி மேலே வந்து அவங்களுக்கு ஒரு விருப்பம் வர மாதிரி இருக்குது. அவங்க அதை நினச்சி பார்த்துட்டு அவங்க ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சிபியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு.